ஹாய், இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா மனுஷ வாழ்க்கைக்கு முக்கியமான அம்சமே உண்ண உணவு, உடுக்க உடை, வசிக்க வீடு, ஆசைக்கு ஆஸ்திக்கு 2 குழந்தைங்க, நிம்மதியான வேலை, கணவன் மனைவி 2 பேருமே நம்ம வேலைக்கு போனாலும் சந்தோஷம்தான். அதாவது ஒற்றுமையாக குடும்பத்தை சந்தோஷமாக நடத்தணும், கடன் இல்லாமல் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது கண்டிப்பாக இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நடக்குதா? கண்டிப்பாக இல்லவே இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைய தலைமுறைகளை பார்த்தீங்கன்னா ஆடம்பரமாக இருக்கணும், அவுட்டிங் போகணும், அது வாங்கணும், இது வாங்கணும், நம்மளுடைய ஃபேமிலியோட சுச்சுவேஷன் தெரியாமல் நம்மளுடைய இமேஜை இப்படி மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ இருக்கிற குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி மாறிக்கிட்டே வராங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஆர்டர் கொடுத்தா எப்போ எத்தனை பொருள் எந்த பொருள் இருந்தாலும் நம்மளை வீடு தேடி வந்துடுது. அது சாப்பிட்ற உணவாக இருக்கட்டும், நம்ம போடுற துணியாக இருக்கட்டும், சாப்பிட்ற காய்கறியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இப்போ ஒரு ஃபோன் காலோ ஒரு மெசேஜோ போட்டோன்னா ஆர்டர் போட்டால் நம்மளுக்கு வரக்கூடிய சுச்சுவேஷன் உருவாயிடுச்சு. இது எல்லாமே நம்மளுக்கு என்ன ஆயிடுதுன்னா ஒரு பெருமையை தேடி தர்றனால நம்ம அதை நார்மலாக எல்லாரும் செய்கிறாங்க நம்மளும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறை பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுக்கு விரலுக்கேற்ற வீக்கம் தாங்க இருக்கணும். நம்மளால் இது வாங்க முடியுமா? இந்த மாதத்துக்கான நம்ம பண தேவையில் இது பூர்த்தி ஆகுமா? நம்ம இந்த பணத்தை வச்சு மீதம் எடுக்க முடியுமா அப்படின்னு சிந்திச்சு ஒவ்வொரு நேரமும் நம்ம என்ன செய்யணும்னா நம்ம வாழ்க்கையை வாழணுங்க. இது நிறைய பேருக்கு தெரியாமல் சேவிங்ஸ் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறனால நிறைய பேர் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி திருமணம் போன்ற விஷயம்லாம் வந்துச்சுன்னா ஆடம்பரமாக பட்டு சேரீ வாங்கணும், வேறு வேறு டிசைன்ஸில் நம்ம காக்ரா வாங்கணும், அந்த மாதிரி நிறைய ஆடைகள்லேயும் திணிக்கிறாங்க. அந்த மாதிரி கவனத்தையும் அந்த மாதிரி ஆடம்பர செலவு செஞ்சு என்ன செய்கிறோம், நம்ம கடனில் மாட்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க வீடு வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க, அந்த வீட்டை மாதிரி நம்மளும் கட்டணும், அதை விட சூப்பராக கட்டணும், நம்ம வாழ்க்கையில் இப்படி வாழணும் அப்படின்னு நினைக்கிறது தவறு இல்லைங்க. அதை சேவிங்ஸ் பண்ணி செய்யணும். கடன் வாங்கி கடன் மேலே கடன் வாங்கி கடனில் போய் மாட்டிக்கக்கூடாது. அப்படி தான் நிறைய பேர் இப்போ கடன் வாங்கிட்டு கட்ட முடியாமல் வீடையே விற்கிற சூழ்நிலை கூட சில பேருக்கு உருவாகி இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து மாட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார் வாங்கணும், மற்றவங்க அந்த கார் வச்சுருக்காங்க, நம்ம சிம்பிளான இந்த கார் வச்சுருக்கோம், இந்த காரை விற்றுட்டு வேறு கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு இஎம்ஐயாக போட்டு நம்ம கன்வெர்ட் பண்ணி வாங்குகிறோம். அந்த மாதிரி மொபைல் ஃபோனில் நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது. அந்த மாதிரி மொபைல் ஃபோன்லேயும் நிறைய பேர் ஆர்வம் பட்டு என்ன செய்கிறாங்க, அதையும் இஎம்ஐ போட்டு கன்வெர்ட் பண்ணி வாங்குறாங்க. இது எல்லாமே ஓகே, நம்ம குடும்பத்துக்கு நம்ம வாங்குகிற சேலரிக்கு நம்ம இது செய்ய முடியுமா அப்படின்னு நினச்சி நம்ம வாழணுங்க. எப்போவுமே வந்து இந்த மாதிரி தேவையற்ற பொருளை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டோன்னா அது ஒரு சேவிங்ஸில் போய் அந்த பணம் சேரும். அப்படி சேரும்போது நம்ம நிம்மதியான வாழ்க்கையை நம்மளும் வாழ முடியும், நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடிய நம்மளுடைய பிள்ளைகள், அதாவது வருங்கால சந்ததிகளும் சந்தோஷமாக இருக்க முடியுங்க. இப்படி நம்ம ஏன் வாழ மாட்டோம்? மற்றவங்களை பார்த்து நம்ம வாழ்கிறனால மட்டுமே தான் நம்ம வாழ்க்கையை சீர்குலைச்சிட்டு இருக்கோம். அதனால் தயவு செய்து நம்ம மற்றவங்களை பார்த்து வாழாமல், மற்றவங்களுடைய ஆசைகளை பார்த்து நம்ம ஆசையை அதிகப்படுத்தாமல், நம்மளுக்கு இதுதான் கிடைச்சிருக்கு, நம்மளுக்கு இதுதான் ஆண்டவன் கொடுத்துருக்கான், நம்ம இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ கற்றுக்கிட்டா நம்ம சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்ம குடும்பத்தோடு நம்ம குழந்தைங்களோடு வாழலாங்க. இதுவே நம்மளுக்கு என்ன ஆயிடுது, ஒரு மன ரீதியாக ஒரு நோயை உண்டாக்குது. அதாவது எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி நம்ம வாழ்க்கையில் பல வியாதிகளை உண்டாக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம மனசு மட்டும்தாங்க. அதனால் மனசை சரி செஞ்சால், நம்ம ஃபேமிலியை சேவிங்ஸோடு ஆரம்பித்தா நம்ம வாழ்க்கையில் பின்னாடி சந்தோஷமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதிகமாக சிக்கனம் செஞ்சு நம்ம சேமித்து நம்ம குழந்தைங்களுக்கு இந்த சேமிப்பை பற்றி கற்றுக் கொடுத்து வருங்கால சந்ததியை ஒரு சந்தோஷமான சந்ததியாகவும் அன்பான ஒரு வாழ்க்கை முறையும் உருவாக்கி நம்ம கற்றுக் கொடுத்து போவோமாங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தோடு நம்ம வாழலாம். வாழ்க்கை வாழ்வதற்கே நம் வாழ்க்கை நம் கையில் தாங்க இருக்குது. அதனால் நம்ம வசந்தமாய் வாழ்கிறதுக்கு நம்ம குழந்தைங்கள இப்பயே பழகி நல்லபடியாக வளர்த்து கொடுப்போம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களை எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எனக்கு பிடிச்ச இந்த பதிவை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye.